ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அற்புதமான ஒரு கிரகப்பெயர்ச்சியானது ஏற்பட இருக்குங்க. அந்த கிரகப்பெயர்ச்சியோடு சேர்ந்து சூரிய கிரகணமும் வந்து நிகழ இருக்கு. ஸோ இந்த ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணமாக வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய கிரகணமானது என்ன மாதிரியான தாக்கங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு அப்படிங்கிறத பற்றியும், குறிப்பிட்டு ரிஷபராசி என்பர்கள் இந்த காலகட்டங்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் தான் இந்த பதிவுல நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கிரகணம் அப்படின்றது வானத்தில் ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வாக தாங்க பார்க்குறோம். அதிலும் வருடத்திற்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே நாலு கிரகணங்கள் தான் உருவாகும். அதில் ரெண்டு சூரிய கிரகணங்கள், ரெண்டு சந்திர கிரகணங்கள். பெரும்பாலும் நாலு கிரகணங்கள் தான் உருவாகும். ஏதாவது ஒரு வருடம் ஐந்து கிரகணங்களாக வந்து உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கையில் நம்ம மார்ச் பதினாலாம் தேதி அன்னைக்கு சந்திர கிரகணமானது முடிவுற்றது. இந்த கிரகணம் பெரிய அளவில் நமக்கு இந்தியாவில் வந்து தெரியவும் கிடையாது, பெரிய தாக்கங்களையும் வந்து ஏற்படுத்தலை. ஸோ அதை முடிஞ்சதுக்கு உடனே பார்த்தீங்கன்னா இப்போ இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சூரிய கிரகணமானது ஏற்பட இருக்குங்க. இந்த சூரிய கிரகணத்தோடு சேர்ந்து ஏற்படக்கூடிய அற்புதமான கிரகப்பெயர்ச்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி தான். ஸோ மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்னைக்கு ஜீரோ புள்ளி ஒன்பது மூன்று ஏழு ஆறு அளவு கொண்ட சந்திரனுடைய சுற்றுவட்ட பாதையின் ஏறு முனையில ஒரு பகுதியாக வந்து சூரிய கிரகணம் வந்து நிகழப்போகுது. அதாவது பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே சந்திரன் செல்லும் பொழுதுதான் சூரிய கிரகணமே வந்து ஏற்படுது. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு நேரத்தில் இதன் மூலமாக பூமியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பார்வையாளர்களுக்குமே சூரியனுடைய படத்தை முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ வந்து பார்க்க முடியும். ஸோ இந்த ஒரு நேரத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்குது அப்படின்றத பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சூரிய கிரகணமும் சனியினுடைய பெயர்ச்சியும் ஒரே நாளில் நிகழ இருக்கிறதுனால இந்த நாள் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாள் அப்படின்னு தான் ஜோதிட ரீதியாக வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நிகழ்வினுடைய தாக்கம் எல்லா ராசிகளிலுமே வந்து காணப்படுங்க. இருந்தாலுமே ஒரு சில குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களானது ஏற்படும் அப்படின்னு ஜோதிட ரீதியாக வந்து நிபுணர்கள் எல்லாம் வந்து எச்சரிக்கை வந்து விடுத்திருக்காங்க. ஸோ அந்த அப்படி பார்க்கையில் எந்தெந்த ராசிக்காரர்கள் முன்னெச்சரிக்கையாக செயல்பட வேணும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆன்மீக ரீதியாக எல்லா நாட்களுமே நல்ல நாட்களாக தாங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் இது போன்ற கிரகணங்கள் ஏற்படும் பொழுது மட்டும்தான் ஒரு சில விஷயங்களை நம்ம கவனித்து வந்து செயல்படுத்திக்கணும். வேத ஜோதிடத்துல நவ கிரகங்கள்ல ரொம்பவே முக்கியமான ஒரு கிரகமாக கருதப்படக்கூடியவர் தான் சனி பகவான். அதாவது இவர் பார்த்தீங்கன்னா ஒருவருடைய செயல்களுக்கு ஏற்ப மட்டும்தான் சுப மற்றும் அசுப பலன்களை எல்லாம் தரக்கூடியவராக வந்து காணப்படுறாரு.
சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தற்போது கும்பராசியில பயணித்து வரக்கூடிய இவர் இந்த சூழ்நிலையில சுமார் ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு தனுசு ராசியை வந்து மாத்திக்க போறாரு. அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியில இருந்து வெளியேறி மீன ராசிக்கு வந்து போக போறாருங்க. இப்படி இவர் இடமாறி மீனராசிக்கு போகக்கூடிய இந்த ஒரு நாளில் தான் சூரிய கிரகணமும் வந்து ஏற்பட இருக்கு. ஸோ சூரிய கிரகணமும் இந்த சனியினுடைய பயிற்சியும் ஒரே நாளில் ஏற்படுறதுனால ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நிகழக்கூடிய மாற்றங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக சூரிய கிரகணம் ஏன் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுக்கு பூமிக்கும் இடையில சந்திரன் வரும் பொழுது இந்த கிரகணம் ஏற்படும். இதனால சூரிய ஒளி பூமியை வந்து முழுமையாக வந்து அடையிறது வந்து தடுக்கப்படுது. இது மட்டும் இல்லாமல் சந்திரனுடைய நிழல் பூமியில விழறதுனால சூரியனுடைய ஒரு பகுதி மட்டும்தாங்க வந்து தெரியும். இதை வைத்து பகுதி, வளையம் மற்றும் முழு அப்படின்னு மூன்று வகையான சூரிய கிரகணங்களா வந்து பிரிக்கிறாங்க. இந்தாண்டு நிகழக்கூடிய கிரகணம் பார்த்தீங்கன்னா பகுதி நேர சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த ஆண்டு நிகழக்கூடிய சூரிய கிரகணமும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து தெரியாது அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. எக்ஸாக்டா அந்த கிரகணம் ஏற்படக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பது பிற்பகல் இரண்டு இருபதுக்கு தொடங்கி மாலை ஆறு பதிமூன்று மணிக்கு தாங்க முடிவடையுது. ஸோ இந்த கிரகணம் பகுதி கிரகணம் இந்தியாவில் வந்து தெரியாது. ஸோ சூதகாலம் எதுவும் நமக்கு கிடையாது. வருடத்தினுடைய இரண்டாவது கிரகணமாக வந்திருக்கக்கூடிய சூரிய கிரகணத்தை பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ என்ன மாதிரியான பலன்களை ரிஷபராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றதையும் பார்க்கலாம். மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசியில சுக்கிரன், புதன், சனி, சந்திரன், ராகு அப்படின்னு ஆறு கிரகங்களுடைய சேர்க்கையானது ஏற்பட இருக்குங்க. ஸோ இந்த கிரகணத்தினுடைய காரணமாக ரிஷபராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களானது கிடைக்க இருக்கு. பொதுவாகவே சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய குணமுடையவர்கள் தான் ரிஷபராசி நேயர்கள். ஸோ அவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப ரொம்ப தைரியமாக வந்து எல்லா விஷயத்தையும் செய்யறதுக்கு உதவியாக இருக்குங்க. மேலும் இந்த நாட்களில் உங்ககிட்ட இருந்து பாராட்டுக்களானது கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதாவது உங்களுக்கு மற்றவர்களிடமிருந்து நிறைய வெகுமதிகளானது கிடைக்கும். விருந்து, கேளிக்கை இது போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் நீங்கள் கலந்துக்கிறதுக்கும் சான்ஸ் நிறையவே இருக்கு. ஸோ எதுவாக இருந்தாலுமே கூட தயக்கமோ பயமோ இல்லாமல் நீங்கள் வந்து ஈடுபடுவீங்க. தந்தையின் மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இது வரைக்கும் உங்களுக்கு உதவிகள் செய்யாமல் இருந்தாலுமே கூட இனி வரக்கூடிய நாட்களில் அவர்களுடைய உதவிகள் உங்களுக்கு பரிபூர்ணமாகவே வந்து கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலமாக வருமானம் வருவதற்கும் நிறைய வாய்ப்புகளானது காணப்படுதுங்க. சகோதரர்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமைகள் மட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ முடிந்த அளவுக்கு ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து போங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாம் முழு கவனத்தையும் நீங்கள் செலுத்தக்கூடிய ஒரு நாட்களாக இருக்கு. எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேர்றதுக்கும் சான்ஸ் இருக்கு. அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள் கூட இனி விறுவிறுன்னு வந்து நடக்க ஆரம்பிச்சிடுங்க. இது வரைக்கும் சுணக்கமாக கிடந்தாலுமே கூட எல்லாமே இனி வந்து சிறப்பாக வந்து நடக்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு தங்கு தடையின்றி எல்லா விஷயமுமே வந்து சிறப்பாக வந்து செய்து முடிக்க முடியும். அதுவும் பணி தொடர்பான பயணங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாகவே வந்து இருக்க போகுது.
கஷ்டப்படாமல் எந்த ஒரு பயனும் வந்து கிடைக்கிறது கிடையாதுங்க. அதே போல் நம்ம உழைக்காமல் நமக்கு கிடைக்கக்கூடிய எந்த ஒரு பொருளுமே நிரந்தரமாக நம்மிடம் வந்து தங்குவதில்லை அப்படின்றது நிதர்சனமான ஒரு உண்மை. இது எல்லாருக்கும் வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இது மட்டும் கிடையாது, ஒருவரை வந்து எளிமையாக வந்து நம்மளால் ஏமாற்றிட முடியும். அப்படி ஏமாற்றினாலுமே கூடிய அதற்குரிய தண்டனைகளையும் நம்மளுடைய வாழ்நாளில் நம்ம அடைய இருக்கோம் அப்படின்றத எல்லாருமே வந்து மறந்துடுறாங்க. ஸோ அதன் மூலமாகவே தான் நிறைய ஏமாற்றங்களும் நிறைய கெடு விஷயங்களும் வந்து நாட்டில் நடந்துகிட்டே இருக்குது. அந்த வரிசையில் தற்போது நிகழக்கூடிய கிரகணத்திற்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரிஷபராசி என்பவர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய நெருக்கம் கூட வந்து அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயமானது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தோட புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரதுக்கான சான்ஸும் வந்து இருக்குது. இந்த நேரத்தில் தந்தை வழியில் இருக்கக்கூடிய உறவினர்களோட இருந்து வந்த மன சஞ்சலங்கள் எல்லாமே வந்து அகல ஆரம்பிச்சிடும். ஆன்மீகத்தில் உங்களுக்கு இப்போதான் இன்னுமே நாட்டம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். பக்தியினுடைய வெளிப்பாடாக நீங்கள் நிறைய இடங்களுக்கு வந்து போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோட அடிக்கடி குலதெய்வம் போயிட்டு வாங்க, நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு சரியாக போகும். மேலும் இந்த நாட்களில் பொருட்கள் மீது மட்டும் கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருக்கணும். சாதுரியமான செயல்களால் உங்களுக்கு நிறைய லாபங்கள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலுமே தயக்கமோ பயமோ இல்லாமல் ஈடுபட்டு சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு நாட்கள் தாங்க. ஸோ பெரியவங்க மூலமாக உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கும். அவங்களுடைய உதவியோடு நீங்கள் நிறைய விஷயங்களை உங்களால் செயல்படுத்துறதுக்கும் உதவியாக இருக்கும். அதே போல் தான் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் எல்லா காரியங்களிலுமே அதிக கவனமானது உங்களுக்கு வந்து தேவைப்படுது. ஸோ இது மட்டும்தான் உங்களுக்கு வெற்றிகளை எல்லாம் தேடி கொடுக்கும். தன்னம்பிக்கையோடு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே உங்களுக்கு நல்லபடியாக தாங்க முடிவடையும். வீணாக ஒரு சில விஷயங்களுக்காக அலைய வேண்டி கூட இருக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் வேலைகளை உடனுக்குடனே வந்து முடிக்க முடியாமல் கொஞ்சம் இழுபறியாக தான் இருக்கும். அதற்காக அந்த வேலைகளை அப்படியே விட்டுறாதீங்க. தொடர்ந்து செய்வதால் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். வெளிநபர்களால் ஏதாவது குழப்பங்கள் கூட ஏற்படலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சொந்த விஷயங்களை யாருக்கிட்டையும் வந்து ஷேர் பண்ணிக்காதீங்க. அதை சொல்லி அடுத்தவங்கள்ட்ட நீங்கள் ஆலோசனைகள் கேட்பதை முற்றிலுமாக வந்து தவிர்த்துக்கோங்க. மாணவர்களுக்கும் கல்வியில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் எல்லாமே வந்து விலக ஆரம்பித்து நல்லா வந்து படிக்கக்கூடிய ஒரு நேரம் தாங்க. சொல்லப்போனால் இந்த காலகட்டங்களில் பொதுத் தேர்வு எழுதக்கூடியவர்கள், போட்டித் தேர்வுகள் எழுதக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து சிறப்பாக உங்களால் வந்து படிக்க முடியும். ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் மூலமாக கல்விக்கான நிறைய உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அவங்களுடைய சொல் பேச்சுப்படி நீங்கள் கேட்டு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த காலம் உங்களுக்கு பொற்காலம் தாங்க. இருப்பினும் கூட வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு கண்டிப்பாக ரிஷபராசி என்பர்களே ஆன்மீக ரீதியாக செயல் சொல்லப்படக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தையும் வந்து செய்துக்கோங்க. வரக்கூடிய கிரகணத்திற்கு பிறகு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் உங்களுக்கு குறைய கண்டிப்பாக ரிஷபராசி நேயர்களே பௌர்ணமி நாட்களில் மகாலட்சுமி பூஜை நீங்கள் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பண தட்டுப்பாடுகள் எல்லாமே நீங்கி பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்க முடியும். மேலும் உங்களுடைய குடும்பங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் கூட வந்து தீர ஆரம்பிக்கும். இந்த பதிவில் ரிஷபராசி நேயர்களாகிய நீங்கள் வரக்கூடிய சூரிய கிரகணம் எத்தகைய சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத பற்றியும், இந்த கிரகணம் ஏற்படக்கூடிய நேரம் மற்றும் நாட்களை பற்றியும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ரிஷபராசி என்பவர்கள் அடையக்கூடிய பலன்களை பற்றியும் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எளிமையான பரிகாரங்களை செய்வதாலையும் நிறைய நல்ல பலன்களானது ஏற்படும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.